இந்த நாச்சியார் கோவில் ஊராட்சியில் நிறைய பேர் முதியவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து எந்த இடத்துல போய் என்ன கேட்குறது, எங்கே நமக்கு எந்த உதவி கிடைக்குங்கிறது தெரியாமல் இருந்தாங்க. இப்போ நீங்கள் நேரடியாக வந்து அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி
நீங்கள் இன்றைக்கெல்லாம் எல்லாரும் வந்தது, நாங்கள் உட்காந்து இப்போ நீங்கள்லாம் பேசுனதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சீட்டெல்லாம் எங்களுக்கு ஒரு உதவியாகவும் இருக்குது.
09/12/2024 அன்று மூத்த குடிமக்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை அரசு சமூக வானொலி ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் அடல் வயோ அபியுதய் யோஜனா திட்டம், ராஷ்ட்ரிய வயோஷ்டி யோஜனா திட்டம் வாயிலாக மருத்துவ உதவி பெறுவது எப்படி மற்றும் சட்ட பாதுகாப்பு குறித்து விரிவாக எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சி நாச்சியார் கோவிலில் ஏனநல்லூர் பகுதியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் 75க்கும் மேற்பட்ட முதியவர்கள் கலந்து கொண்டு முதியோர்களுக்கான திட்டம் பற்றி தெரிந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சி பயனுள்ளதாக இருந்ததாகவும் நன்றி தெரிவித்துள்ளனர்.
இந்த நாச்சியார் கோவில் ஊராட்சியில் நிறைய பேர் முதியவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து எந்த இடத்துல போய் என்ன கேட்குறது, எங்கே நமக்கு எந்த உதவி கிடைக்குங்கிறது தெரியாமல் இருந்தாங்க. இப்போ நீங்கள் நேரடியாக வந்து அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவங்களுக்கு ஃபோன் நம்பர் கொடுத்து இன்னென்னதுன்னா இன்னென்னது செய்யணும்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி.
இந்த நிகழ்ச்சி நல்லா இருக்குமா, பயனுள்ளதாக இருக்குது, நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் இன்றைக்கெல்லாம் எல்லாரும் வந்தது, நாங்கள் உட்காந்து இப்போ நீங்கள்லாம் பேசுனதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சீட்டெல்லாம் எங்களுக்கு ஒரு உதவியாகவும் இருக்குது. அதெல்லாம் சந்தோஷமா.
இந்நிகழ்ச்சியினை kumbakonam அரசு சமூக வானொலி பண்பலை 90.4 மற்றும் சமூக நீதி அதிகாரமளித்தல் அமைச்சகம் மற்றும் இந்திய சமுதாய வானொலிகளின் கூட்டமைப்பு இணைந்து நடத்தினர். நன்றி, வணக்கம்.